amma ma taadile paatha agada amma urulod board amma chennangal ma theey உங்கரம்மாஜ <laughs> இதே ஆ இது என்ன ரக்கையில அடைச்சட்டே மரதா என்ன வந்துச்சு எட்டு லே அப்ப எதுக்கு புத்தர் எட்டு காவா சப்பரன செல்லு بیٹے செல்லுடா இरांत மாட்ல நோ செம்மா தட்டியே நம்ம எத்கு மார இது இது உமா ஒரே ஒரு மூடு ஒக மாட்レーனே ராமன் அடித்தன்னா சின்ன가 மூடுயா தச்சு